வணக்கம் நண்பர்களே. இன்றைய விஞ்ஞான உலகத்துல நம்ம பார்க்க இருக்கிறது விண் ஆராய்ச்சி நிலையங்களை பத்தி. முற்காலத்துல விண்வெளியை ஆராய்ச்சி செய்ய எகிப்திய பிரமிட்களும் பாபிலோனியாவின் கோபுரங்களும் தூபிகள் இதையெல்லாம் தான் உபயோகப்படுத்தினாங்க. ஏன்னா அவைகள் தான் உயரமா இருக்கும், அதன் வழியா பார்க்கறதுக்கு வசதியா இருக்கும்ட்டு. ஆனா முறையா ஏற்படுத்தப்பட்ட நிலையம்னு பாத்தீங்கன்னா ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி செயல்பட ஆரம்பிச்சது. நம்ம நாட்டுல கூட பல இடங்கள்ல இந்த ஆராய்ச்சி நிலையங்கள் இருக்கு. மிகவும் முக்கியமா எந்த எந்திரத்தை கொண்டு பாக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா டெலஸ்கோப் தாங்க. இந்த டெலஸ்கோப்பை வச்சு பாக்குறதுக்காகவே இந்த கட்டடத்தோட ஒரு மொட்டை மா மண்டை போல ஒரு டோம் ஒண்ணு இருக்கும். வானமே நமது பார்வைக்கு ஒரு டோம் போலதான் இருக்கும். அதே போல இந்த டோம்ல ஒரு துவாரம் இருக்கும். அதன் வழியா தாங்க டெலஸ்கோப் ஆகாயத்தை பார்க்கும். ஆகாயத்துல எந்த பகுதியையும் இதன் வழியாத்தான் பார்ப்பாங்க. இங்க வந்து துவாரம் இருக்கா அப்படின்னா ஆமா, டோமை நகர்த்தி அந்த துவாரத்தை வானத்தோட எந்த பகுதியையும் காணும்படி செஞ்சிடலாம். டோம் முழுவதுமே ஒரு தண்டவாளத்துல இயங்கிட்டு இருக்கும். இது நல்ல கனமா இருக்கிறதுனால மின்சார மோட்டார் வச்சு நகர்த்துவாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா பட்டன் அமுக்குனாலே போதுங்க, தானா விருப்பமான இடத்துக்கு போற மாதிரி எல்லாம் வந்துருச்சு. டெலஸ்கோப் அப்படின்னா அதோட மறுமுனையில கண்ணை பொருத்தி விஞ்ஞானி விண்வெளியை கவனிச்சிட்டு இருக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா அதுல வந்து கேமராவெல்லாம் வச்சு ஒருத்தர் உட்காந்து பாக்குற அளவுக்கு இப்ப கம்ப்யூட்டர்ல எல்லாம் இணைச்சு மேலும் கீழும் இயங்குற தளங்கள்லாம் வந்துருச்சு. இது தவிர குறிப்பிடும்படியான எந்திரங்கள் என்ன டெலஸ்கோப்பை தவிர அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்பெக்ட்ராஸ்கோப், ஸ்பெக்ட்ரோஸ்ரோக்ராப், ஸ்பெக்ட்ரோ ஹீலியோகிராப் இவைதான் பெரும்பாலும் விண்வெளி பற்றிய முக்கிய தகவல்களை எல்லாம் விஞ்ஞானிகளுக்கு தருதுங்க. தமிழ்நாட்டுல எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கொடைக்கானல்ல அப்சர்வேட்ரி, கொடைக்கானல்லையே வைனு பப்பு அப்சர்வேட்ரி, அப்புறம் காவலூர் வட ஆற்காட்டுல இருக்கு, ரேடியோ ஆஸ்ட்ரானமி சென்டர்னு ஊட்டியில இருக்கு. இதெல்லாம் வந்து எப்ப தமிழ்நாட்டுல தொடங்குனாங்கன்னு பாத்தீங்கன்னா முதன் முதல்ல ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஆறுல தாங்க தொடங்கப்பட்டது. இது வந்து ஆராய்ச்சி வந்து சென்னையில தான் ஆரம்பத்துல இயங்கிக்கிட்டு இருந்தது. என்ன நண்பர்களே, வசியின் விலாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இன்னொரு தலைப்போடு அடுத்த வாரம் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.